அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் நம்முடைய உடல்ல இருந்து இந்திரிய துளி வெளியேறி விட்டால் எப்படி குளிக்கணும்னு கேட்டிருக்காரு. உடையில் மலஞ்சலம் பட்டு விட்டாலோ, கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தாலோ, இந்திரிய துளி நம்மை அறியாமல் வெளியேறினாலோ கடமையான குளிப்பு தான் குளிக்கணும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சுன்னத்து. சரி, கடமையான குளிப்பு எப்படி குளிக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுலபமானதுதான். இதுக்காக பெருசா துவாவோ நிய்யத்தோ வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடமையான குளிப்புக்கு முதலில் பிறப்புறுப்பை நன்கு தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு இரு கைகளையும் மணிக்கட்டு வரை மூன்று முறை கழுவ வேண்டும். பிறகு மூன்று முறை வாய் கொப்பளிக்க வேண்டும். மூன்று முறை நாசிக்கு தண்ணீர் செலுத்தி மூக்கினை சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்ததாக மேல் நெற்றியிலிருந்து கீழ்த்தாடை வரையிலும் வலது காதிலிருந்து இடது காது வரையிலும் உள்ள முகம் முழுவதும் மூன்று முறை கழுவ வேண்டும். பிறகு இரண்டு கைகளையும் கை மூட்டு மேல் பகுதி வரை மூன்று முறை கழுவ வேண்டும். பிறகு மூன்று முறை தலையில் மூன்றில் ஒரு பங்கு மசூ செய்ய வேண்டும். இதெல்லாம் முடிந்த பிறகு நீங்க எப்பவும் எப்படி சோப் பயன்படுத்தி குளிப்பீங்களோ அதே மாதிரி குளிச்சு முடிச்சிட்டு குளித்த இடத்தை விட்டு சிறிது தள்ளி நகர்ந்து வந்து இரண்டு கால்களையும் கரண்டை கால் மூட்டு வரை பின்னங்கால் நனையும்படி மூன்று முறை கழுவிய பிறகு குளியலறையை விட்டு வெளியேற வேண்டியதுதான். அவ்வளவுதான். இதுதான் கடமையான குளிப்பு முறையாகும்.
இது போல வேற ஏதாவது மார்க்கம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. அதுக்கான பதில வரக்கூடிய வீடியோக்கள்ல பதிவிடுகிறேன்.
இனி வரும் காலங்களிலே நாமும் கடமையான குளிப்பினை சரியான முறையிலே குளித்து ஐவேளை தொழுகையினை தொழுது பேணி காத்து இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு பெற்று சொர்க்கம் செல்லும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.